வணக்கம். சென்னையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தலில் போட்டியின்றி மாநில தலைவராக அமிர்த்குமார் அவர்கள் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். அதனால் சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்திருப்பதாவது: நூற்று ஐம்பது ஆண்டுகள் கடந்து தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் போட்டியின்றி மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். இதன் காரணமாக தமிழ்நாடு முதல்வர் அவர்களை சந்தித்து நேரில் வாழ்த்து பெற்றேன். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தோம். இதில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்திட வேண்டும். ககன் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு பதினெட்டாம் தேதி கூடுகின்றது. அதில் பல்வேறு கோரிக்கைகள் மனுவாக வைக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நூற்றி பத்தின் கீழ் தமிழக முதல்வர் ஒன்பது மகத்தான பத்து அதற்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். சட்டமன்ற தேர்தலுக்குள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றோம் என்றும் கூறினார். மேலும் ஒரு கூடுதல் அதாவது தமிழ்நாட்டில் சங்க வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவராக இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பணியாற்றிய முன்னாள் மாநில தலைவர் திரு சிவ இளங்கோ அவர்களுக்கு சிலையை திறந்து வைத்து வளாகத்திற்கு அவரது பெயரை சூட்டிட வேண்டும் என்ற கோரிக்கையினையும் நாங்கள் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்று கூறினார்.
தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் சார்பில் ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் அனைவர் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். அதோடு மட்டுமின்றி பல்வேறு கோரிக்கைகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. நிச்சயமாக தேர்தலுக்குள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தந்திர வேண்டும் என்ற விஷயத்தையும் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். நான் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிகளை செய்கின்றேன் என்று முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் ஒரு கூடுதல் கோரிக்கையாக, அதாவது தமிழ்நாட்டின் சங்க வரலாற்றில் தமிழ்நாடு அரசியல் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவராக இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக தலைவராக இருந்து நாம் பெற்று வருகின்ற அனைத்து சலுகைகளுக்கு சொந்தக்காரராக இருந்த தானே தலைவர் முன்னாள் மாநில தலைவர் திரு சிவ இளங்கோ அவர்களுடைய திருவுருவ சிலையை திறந்து வைத்து அவர் அந்த வளாகத்திற்கு அவர் பெயரை சூட்டிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். நிச்சயமாக உங்கள் முன்னாள் மாநில தலைவர் சிவ இளங்கோ அவர்கள் எனக்கு என் தந்தைக்கும் அவருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உள்ள கொண்டவர். நிச்சயமாக உங்களது கோரிக்கைகள் எல்லாம் பரிசீலிப்பதோடு இந்த கோரிக்கைகளையும் நிச்சயமாக நான் பரிசீலித்து பரிசீலித்து நான் அறிவிக்கின்றேன் என்று முதலமைச்சர் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே முதலமைச்சர் சந்தித்தது எங்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை நிலுவையில் இருக்கின்ற கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதோடு எங்கள் சங்க கோரிக்கையும் நிதி சாராத கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவார் என்று நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம்.
தங்களது கோரிக்கைகள் அனைத்துமே விரைவில் பரிசீலிக்கப்படும் என்று முதல்வர் உறுதி அளித்துள்ளதாகவும் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.